தமிழக அமைச்சர்கள் மீது ஊழல் பட்டியல் தயாரித்து ஆளுநரிடம் கொடுத்த பாமக நிறுவனர் ராமதாஸ் தற்போது அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது ஏன் என முக்குலத்தோர் புலிப்படை தலைவரும் எம்எல்ஏவுமான கருணாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கழகங்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என தெரிவித்த பாஜக தற்போது திராவிட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தது ஏன் எனவும் தனித்து போட்டியிட வேண்டியதுதானே என்றும் கேள்வி எழுப்பினார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா வாங்கிய வாக்குகளை தற்போதைய தேர்தலில் டிடிவி தினகரன் பிரிப்பார் என்றும் அவர் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் தாம் தாம் செல்ல தயாராக இருப்பதாகவும் கருணாஸ் தெரிவித்தார்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரை ஒட்டுமொத்த தமிழக அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன பாமக இன்னைக்கு வந்து அதிமுக கூட கூட்டணின்னு ஒரு செய்தி வருது. அவங்களுக்கு ஏழு தொகுதி கொடுத்ததா ஒரு செய்தி வருது. அப்ப இதுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகள் என்ன, இதற்குள் நடந்தது என்ன அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் மக்களிடத்துல எழுந்திருக்கு. ஆகவே இது இதை எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு முடிவு எடுக்க முடியாது. அதனால தான் நான் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கால அவகாசம் கேட்டிருக்கேன்.